ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங்க. நம்மளோட டான்ஸ் ஸ்டுடியோவில் இந்த பிரதர் வந்து அழகாக ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க பாருங்க. நீங்கள் இப்படி ஆடுறதுனால தான் உனக்கு டிவோர்ஸ் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு. டிவோர்ஸ் ஆகிறதுக்கும் ஆடுறதுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, ஓகே, நான் ஆடுறதுனால டிவோர்ஸ் ஆயிடுச்சு. இந்த உலகத்தில் எவ்வளோ பேருக்கு டிவோர்ஸ் ஆகுது தெரியுமா? அவங்க எல்லாம் என்ன மாதிரி ஆடினவங்களா? கொஞ்சமாச்சும் நீங்கள் யோசிச்சு என்ன செய்யணும், பேசணும், சரியா? நாளைக்கு ஒரு வேளை உங்களுக்கும் டிவோர்ஸ் ஆச்சுன்னா அப்படி ஆகக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்மான்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இன்னைக்கு என்ன சொன்னால் அந்த கர்மா உங்களுக்கு அதை திருப்பி கொடுக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. ஏன்னா அந்த வழிகளை வந்து கடந்து போகிறது அவ்வளோ சுலபங்கள் கிடையாது, சரியா? நீங்கள் ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல போட்டிருக்கீங்க, ஓகே ஃபைன். நான் திரும்பவும் கேட்குறேன், உங்களுக்கு இப்படி கமெண்ட் போடுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்குது? எனக்காச்சும் அட்லீஸ்ட் ஒரு கண்டென்ட் கிடைக்குது, உங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது? எதுவுமே கிடைக்காது, ஓகேவா? ஸோ ஆடுறதுனால டிவோர்ஸ் ஒன்றும் ஆயிராது, சரியா? புரிஞ்சுக்கோங்க. பிடிச்ச நாளைக்கு பண்ணு. Thank you.